அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. وعن جرير رضي الله تعالى عنه أنه قال سألت رسول الله صلى الله عليه وسلم عن نظر الفجأة فقال يصرف بصرك رواه مسلم. ஃபிக்ஹ் சட்ட அடிப்படைகளிலும் ஹதீஸ் விளக்க உரையிலும் இன்றைக்கு சில விவரங்கள் விளக்கங்கள் கிடைக்கின்றன. ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்கிற அறிவிப்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் திடீர் பார்வை குறித்து நான் வினவினேன். நீ உம்முடைய பார்வையை திருப்பிக் கொள்வீராக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் உரைத்தார்கள். அந்நிய பெண்மணிகள் நம்மை கடந்து செல்கிறார்கள். அந்த நேரத்திலே நம்முடைய பார்வை அவர்களை நோக்கி செல்கிறது. அது சம்பந்தப்பட்ட விவரத்தை கேட்கிறார்கள் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முதல் பார்வையிலேயே உங்களுடைய பார்வையை திருப்பிக் கொள்ளுங்கள் என்கிறார்கள். தொடர்ந்து அந்த பெண்களை நீங்கள் பார்க்க வேண்டாம். எதிர்பாராத வகையிலே உங்களுடைய பார்வை அந்நிய பெண்கள் மீது விழுமானால் வெகு சீக்கிரமாக உங்களுடைய பார்வையை திருப்பிக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து பார்க்கலாகாது என்று அறிவுறுத்துகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனிதர்கள் விபச்சாரத்திலே ஈடுபடுகிறார்கள். மக்கள் நடைமுறையிலே விபச்சாரம் பற்றி விளக்கம் தெரிந்திருக்கிறது. ஆனால் அது மட்டுமல்ல, அது அல்லாத சில பாவங்களும் இருக்கின்றன. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அது சம்பந்தமாக நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். இரண்டு கண்கள் அதனுடைய ஜினா பார்வையாக இருக்கிறது. இரண்டு காதுகள் அதனுடைய ஜினா கெட்ட விஷயங்களை கேட்பதாக இருக்கிறது. நாவு அதனுடைய ஜினா கெட்ட விஷயங்களை பேசுவதாக இருக்கிறது. கை, இரண்டு கைகளுடைய ஜினா அதனுடைய விபச்சாரம் தேவையில்லாமல் ஒருவருடைய கையை பிடிப்பதாக இருக்கிறது. கால் அதனுடைய ஜினா அதனுடைய விபச்சாரம் பாவமான செயல்களை நோக்கி எட்டுக்கள் எடுத்து வைப்பதாக இருக்கிறது என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முத்தாய்ப்பாக கடைசியாக கூறுகிறார்கள், மனசு ஆசைப்படுகிறது, தேவையில்லாத ஒன்றை அடுக்காத ஒன்றை அடைய மனசு ஆசைப்படுகிறது. கடைசியாக மர்மஸ்தானம் அதை உண்மைப்படுத்திக் கொள்கிறது அல்லது பொய்யாக்குகிறது. எனவே கவனமாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார்.
ஒரு மனிதன் தகாத உறவிலே ஈடுபடுகிறான் என்றால் அதற்கு முன்னாலே இது போன்ற சில சில்மிஷங்கள் இருக்கும். இந்த சில்மிஷங்களிலிருந்து ஒருவன் கண்டிப்பாக தவிர்ந்து கொண்டாக வேண்டும் என்கிறார்கள். பார்வையை தாழ்த்த வேண்டும், கரங்கள், அந்த கரங்களை பாதுகாக்க வேண்டும், கால்களை பாதுகாக்க வேண்டும், அதே போன்று நம்முடைய காதுகளை பாதுகாக்க வேண்டும். ஆபாச பாடங்கள், அபத்தமான பாடல்களை நாம் ஒருபோதும் கேட்கலாகாது. அப்போது நம்முடைய இதயம், நம்முடைய மனம் தூண்டுகிறது, தீயதை செய்யும்படி தூண்டுகிறது. இதற்கெல்லாம் காரணங்களாக நாம் பார்க்கின்ற பார்வை, நாம் கேட்கின்ற ஆபாச பாடல்கள் அமைகின்றன அல்லவா? எனவேதான் இது போன்ற விஷயங்களில் மிகவும் பேணுதலாகவும் உஷாராகவும் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகிறார். எல்லாவற்றுக்கும் முதற்கட்டமாக முதன்மையாக திகழக்கூடியது கெட்ட பார்வைதான், தீய பார்வைதான். முதலில் அதிலே மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் பலமுறை கேட்ட ஒரு விஷயமாக இருக்கும். உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், நான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வீட்டில் இருந்தேன். அப்போது என்னோடு மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இருந்தார்கள். அந்த காலகட்டம் எப்போது என்று கேட்டால் ஹிஜாப் ஏவப்பட்ட காலகட்டம், பர்தா முறை அனுஷ்டிக்கப்பட்ட காலகட்டம். அந்த நேரத்தில் அப்துல்லா பின் உம்மு மக்தூப் என்கின்ற கண் தெரியாத பார்வையில்லாத சஹாபி எங்கள் வீட்டிற்கு வருகை தருகிறார். அவர்களுடைய துணைவியர்களாகிய எங்கள் இருவரை பார்த்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் திரைக்கு பின்னால் சென்று விடுங்கள் என்று சொன்னார்கள். அவர் வந்து கொண்டிருக்கிறார், வீட்டை நெருங்கி கொண்டிருக்கிறார், வீட்டுக்குள் பிரவேசிக்கப் போகிறார், நீங்கள் இருவரும் திரைக்கு பின்னால் சென்று விடுங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் இருவருமாக சேர்ந்து வினவினோம், யா ரசூலல்லாஹ் அலைஸ ஹுவ ஆமா, அவர் கண் தெரியாதவர் தானே, பார்வையற்றவர் தானே என்று நாங்கள் கேட்டோம். எங்களை அவர்கள் பார்க்க போவதில்லையே. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பதிலுரைத்தார்கள், அப்ப அம்யாவானி அன்துமா அலஸ்துமா துபுசிரானிஹி, நீங்கள் இருவரும் பார்வை தெரியாதவர்களா? நீங்கள் இருவரும் அந்த அந்நிய ஆடவரை பார்க்கும் சூழ்நிலை ஏற்படாதா என்று கேட்டார்கள். கெட்ட பார்வை கூடாது என்பது ஆண்கள் பக்கம் மட்டுமல்ல, பெண்கள் பக்கம் இருக்கிறது. பெண்களும் கூட மார்க்கெட்டு செல்லுகிற போது, பஜார் செல்லுகிற போது, பிரயாணத்திலே இருக்கிற போதெல்லாம் அந்நிய ஆடவர்களை பார்க்கக்கூடாது. அதே போன்று ஆண்கள் அந்நிய பெண்மணிகளை பார்க்கக்கூடாது. நம்முடைய பார்வைக்கு ஒரு வரம்பு விரித்திருக்கிறது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம்.
நமது நாட்டில் மட்டுமல்ல, பிற நாடுகள், யூரோப் கண்ட்ரி, அங்கெல்லாம் செல்லுகிறது மிக மிக கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருக்கிறது. அரைகுறை ஆடைகளோடு சில ஆண்களும் திரிகிறார்கள், பெண்களும் திரிகிறார்கள். பார்வைகளை கவர்கிற முறையிலே, வசீகரிக்கிற முறையிலே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இதன் காரணமாக நம்முடைய வாழ்க்கையை நரகமாக ஆக்கி கொள்ளக்கூடாது. நம்முடைய குடும்ப வாழ்க்கையை நாம் நரகமாக ஆக்கி கொள்ளக்கூடாது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அன்றைக்கே நமக்கு எந்த அளவுக்கு அறிவுறுத்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். ஆம், நம்முடைய குடும்பங்களிலே மிக கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது. ஒரு முறை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், பெண்கள் இருக்கின்ற இடத்திலே, பெண்கள் மட்டும் இருக்கிற இடத்திலே நீங்கள் உள்ளே செல்லாதீர்கள் என்றார்கள். ஈயாக்கும் வத்துஹூல் அலன் நிசா. அப்போது ஒருவர் கேள்வி கேட்டார், யார சொல்ல ஹம்மு சம்பந்தமாக என்ன விளக்கம் என்றார்கள். அல் ஹம்மு, ஹம்மு என்றால் அல் மௌத்து என்பது பொருளாகும், மரணம் என்பது பொருளாகும். அப்படியானால் அதற்கான வியாக்கியானம் என்னவென்று கேட்டால், அந்த ஹம்முவுக்கு டிக்ஷனரியிலே காணப்படுகிற ஒரு விஷயம் கரீபு ஜவுத், கணவனுடைய உறவினர்கள். கணவனின் உறவினர்கள் என்றால் கணவருடைய சகோதரராக இருக்கலாம், சகோதரனின் மகனாக இருக்கலாம், அல்லது சின்னத்தா பெரியத்தா மக்களாக இருக்கலாம். இவர்கள் தான் ஹம்மு என்பார்கள். உங்களுடைய கணவனுடைய சகோதரர் தானே, அவருடைய மகன் தானே, சச்சாவுடைய மகன் தானே என்று நீங்கள் என்ன செய்யாதீர்கள். பெண்களை பார்த்து பேசுகிறார்கள், நீங்கள் அவர்கள் அருகே செல்லாதீர்கள். கணவன் எப்படி உங்களுக்கு ஹலாலோ அதே போன்று கணவன் கணவனாக இருக்கிற போது சகோதரர் ஹலால் கிடையாது, ஹராம். அவருடைய சகோதரர் ஹராம். ஒரு ஹராமான ஒருவருக்கு பக்கத்திலே நாம் செல்லலாமா? அது வேறு வகையான தீய எண்ணங்களை உருவாக்கி விடும் அல்லவா? நம்முடைய குடும்பங்களிலே நம்ம மிக கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது. ஆண்களும் சரி பெண்களும் சரி. பெண்கள் இப்படி இருக்க வேண்டும் என்றால் ஆண்களுடைய பார்வை அந்த பெண்களை நோக்கி செல்கிறது. பல குடும்பங்களில் இதனால் தீய விளைவுகள் ஏற்படுகிறது கணவனுடைய சகோதரனினால். அது மௌத்துக்கு சமம் என்கிறார், இறந்து செத்தே போய்விடலாம் என்கிறார். இதனுடைய விளைவு மிக மோசமான விஷயம். காரணம், ஹம்முக்கு இரண்டு விளக்கம், ஒன்று மௌத் மரணம், மற்றொன்று அஹு ஜவுஜ் என்றெல்லாம் விளக்கம் தரப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இது சர்வ சாதாரணமான நம்முடைய குடும்பங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் இதனுடைய விளைவுகளை சில குடும்பங்கள் சந்தித்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதனால் குடும்பம் இரண்டாக ஆகிவிடுகிறது. இப்படி ஒவ்வொன்றையும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நம்முடைய நலவு கருதி, நலன் கருதி எடுத்துரைத்திருக்கிறார்கள். சுருக்கமாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஹ்லுவன்ன அஹதுக்கும் பி இம்ரஅத்தின் இல்லா மஅ மஹரம். ஒரு ஆண் இன்னொரு அந்நிய பெண்ணோடு தனித்திருக்கலாகாது, சேர்ந்திருக்கலாகாது, ஒரு மகரமுடனே தவிர என்று சொன்னார்கள். நான் ஒரு பெண்ணை ஒரு பெண்ணிடத்திலே பேச வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகிறது. நிர்பந்தம் இருந்தால்தான் ஒரு அந்நிய பெண்ணிடத்திலே பேச வேண்டும். அப்படி ஒரு நிர்பந்தம் ஏற்படுமானால் அந்த பெண்ணோடு அந்த பெண்ணின் தந்தை இருக்க வேண்டும், அந்த பெண்ணுடைய சகோதரர் இருக்க வேண்டும். அவர்களெல்லாம் மகரமுகளாக இருக்கிறார்கள். சின்னத்தா பெரியத்தா போன்றவர்களெல்லாம் மகரமுகள். அவர்கள் இருக்கிற போதுதான் ஒரு பெண்ணிடத்திலே தேவை கருதி, நிர்பந்தம் கருதி, அவசியம் கருதி பேச முடியும், உரையாட முடியுமே தவிர இல்லாவிட்டால் கூடவே கூடாது என்கிறார்கள். அங்கே மூன்றாவது ஆளாக சைத்தான் இருந்து கொண்டிருப்பான். அவன் இருவருடைய மனசிலையும் கெட்ட கெட்ட எண்ணங்களை, தீய சிந்தனைகளை விதைத்து கொண்டிருப்பான். எச்சரிக்கையாக இருங்கள் என்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். லா யஹ்லுவன்ன அஹதுக்கும் பி இம்ராத்தின் இல்லா மஅதி மஹரம் என்று கூறுகிற இந்த ஹதீஸ் எல்லா ஹதீஸ்களுக்கும் ஒரு சிறந்த விளக்க உரையாகும். ஒரு பக்கம் சட்டங்கள் இடம் வருகின்றன, மறுபக்கம் ஹதீஸினுடைய விளக்கம் நமக்கு கிடைக்கிறது. இது போன்ற ஹதீஸ்களில் கிடைக்கின்ற அந்த நல்ல அறிவுரைகளை, வழிகாட்டுதல்களை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து நம்முடைய உலக வாழ்க்கை பரிசுத்தமாக ஆக்கி மறு உலகத்திலே இறை பொருத்தத்தை பெறுவோமாக. அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.